இப்போ இந்த மிதுன லக்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது புதனினுடைய லக்னம். இந்த மிதுனத்தில் செவ்வாயினுடைய mirugasirisham நட்சத்திரமும் ராகுவினுடைய thiruvathirai நட்சத்திரமும் குருவினுடைய punarpoosam நட்சத்திரமும் இதில் இருக்கு. இந்த மிதுனத்தின் அதிபதியாக இருக்கிற புதன் கன்னிக்கும் அதிபதியாக இருக்கிறார். அந்த கன்னி இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நான்காவது ராசியாக அமையும். அப்போ இவங்க வந்து எதுல எல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தாய்ப்பாசம் மிக்கவர்களாக இருப்பாங்க. தாய் மேலே ரொம்ப அன்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. ஆனால் இயல்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தாய்ப்பாசம் குறைவாக இருக்கும். தாயிடமிருந்து பிரிந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையாக இருக்கும். ஒரு தாய் கூடயே இருக்காங்க அப்படின்னா இணக்கம் குறைவாக இருக்கும். இது மூணு இல்லை அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இவர்களுடைய தாய்க்கு இவங்க மேலே வந்து ஒரு திருப்தியின்மையும் இவங்களுக்கு தாய் மேலே ஒரு திருப்தியின்மை அப்படிங்கிறதும் அங்கே ஏற்படுதுங்க. ஆனால் இவங்க கிட்ட ஒரு பழக்கம் இருக்கும். பாதகத்தை சாதகமாக மாற்றுகின்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வார்த்தைகளில் கவனம் ரொம்ப முக்கியம். இரண்டாவது பெருமாள் வழிபாடு. அப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி திருப்பதி இவங்களுடைய வாழ்க்கையில நிறைந்த நல்ல மாற்றங்களை, ஏற்றங்களை, வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottumozhi sathya. இன்னைக்கு எந்த லக்னம் பார்க்க போகிறோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசியாக இருக்கும் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களை பற்றி தாங்க. இவங்களுக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க. இவங்க எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருந்தால் தன்னுடைய வாழ்க்கையை நல்லா வெற்றிகரமாக வாழ முடியும் அப்படிங்கிறதையும், தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பாதகங்களை சாதகமாக மாற்றுவதற்கான தனக்குத்தானே செய்து கொள்கின்ற பரிகார முறைகளை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மிதுன லக்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது புதனினுடைய லக்னம். இந்த மிதுனத்தில் செவ்வாயினுடைய mirugasirisham நட்சத்திரமும் ராகுவினுடைய thiruvathirai நட்சத்திரமும் குருவினுடைய punarpoosam நட்சத்திரமும் இதில் இருக்கு. இந்த மிதுனத்தின் அதிபதியாக இருக்கிற புதன் கன்னிக்கும் அதிபதியாக இருக்கிறார். அந்த கன்னி இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நான்காவது ராசியாக அமையும்.
அப்போ இவங்க வந்து எதுல எல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தன்னுடைய ஆரோக்கியத்தில் இவங்களுக்கு அக்கறை அவசியம். ஏன்னா இவங்களுடைய உடல்வாகு அப்படிங்கிறது ஹீட் அண்ட் கேஸ்ட்ரிக் பாடி வகையில் இருக்குங்க. அதனால் உணவு பழக்கம் இவங்களுக்கு முதல்ல ரொம்ப அவசியம். அதில் எப்பவுமே இவங்க வந்து பார்த்திங்கன்னா காம்ப்ரமைஸ் பண்ணிக்கக்கூடாது. அதில் ரொம்ப முக்கியம் வயிறு, வயிற்றை கெடுத்துக்கவே கூடாது. அதனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு, அதே மாதிரி இந்த ஆர்டிஃபிஷியல் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் இவங்களுக்கு செட் ஆகாதுங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பாரம்பரிய உணவு முறைகள், வீட்டு சாப்பாடு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை பானங்கள், இதுதான் இவங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதில் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தன்னுடன் இருப்பவர்களால், அன்பால், நம்பிக்கையால் வாழ்க்கையில் ஒரு பெரிய இழப்பை சந்தித்து விழுந்து எழுந்து மீள்வது மிதுனம். இந்த மிதுனம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க மற்றவங்க மேலே வைக்கிற நம்பிக்கை, அவர்கள் மேல் வைக்கிற அன்பு, இதில் தாங்க இவங்க பிரச்சனைகளையே அதிகமாக சந்திக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு இதில் இவங்க சிக்க போகிறாங்க அப்படின்னோ, இவங்க யாருக்கு அந்த உதவியை செய்கிறாங்களோ அந்த நபர் சரியில்லைன்னு ஏற்கனவே ஏதாவது ஒரு வகையில் இவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை வரும். இல்லை வீட்டில் இருக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏதோ சரியில்லைங்க, ஆள் ஏதோ சரியில்லாத மாதிரி இருக்குது, நீங்கள் கவனமாக இருங்க, இல்லை இந்த விஷயத்தில் முதலீடு பண்ணுறது எனக்கு ஏதோ ஒன்று சரியாக தெரியலை, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து பண்ணுங்க, அந்த மாதிரி முன்னாடியே இவங்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை வரும். ஆனால் இவங்க கேட்க மாட்டாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க போயிட்டு அந்த ஒரு பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. சிலர் ஒரே தடவையில் அதுலேருந்து திருந்திடுறாங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு தடவை ஐந்து தடவை இதே விஷயத்தை திரும்ப திரும்ப வேறு வேறு கோணங்களில் செய்து அதனால் பிரச்சனைகளை சந்தித்து அதுக்கப்புறமா திருந்துறாங்க. சில பேர் காலம் ஃபுல்லாக இப்படியே தான் இருக்காங்க. இதனால் இவங்க கொஞ்சம் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில் இவங்க ரொம்ப நிம்மதியான வாழ்க்கையை அடைய முடியும். இது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கும் அந்த பண பிரச்சனை தாங்க. இவங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. இன்றைய நண்பன் நாளைய எதிரி, இன்றைய எதிரி நாளைய நண்பன். ஸோ அதனால் இவங்க யாரையும் ரொம்ப பகைச்சிக்கிட்டு எதிர்த்துட்டு அறவே இவங்க இது வேண்டான்னு ஒதுக்கவும் வேண்டாம். அதே போல் ஒருத்தங்களை தன்னுடைய வட்டத்துக்குள்ளே ரொம்ப நெருக்கத்தில் வச்சுக்கிட்டு அவஸ்தைப்படவும் வேண்டாம். யாராக இருந்தாலும் ஒரு இடைவெளி விட்டு பழகுதல் மிதுனத்திற்கு ரொம்பவே நல்லது. அதே போல் இவங்களுக்கு அமைகின்ற நண்பர்கள், பொதுவாக இவங்களுக்கு அமைகின்ற நண்பர்கள் எவ்வளவு நல்லவர்களாகவே இருந்தால் கூட ஒரு இவங்களுடைய வட்டத்துக்குள்ளே நெருங்கி வந்துட்டாங்கன்னா அது இவங்க அவங்களுக்கு பாதகமாக ஆயிடுறாங்க, அவங்களும் இவங்களுக்கு பாதகமாக ஆயிடுறாங்க. அதனால் ஒரு இடைவெளி விட்டு வட்டத்திற்கு வெளியில் நிற்கும் வரை இந்த ஒரு நட்பு அப்படிங்கிறது இங்கே நல்லா இருக்குங்க. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பண பரிவர்த்தனை தான். பணத்தை சம்பாதிக்கிறது அப்படின்னா மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் கல்லை கூட காசாக்குகின்ற ராசின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பல துறை சார்ந்த அறிவு கொண்டவர்கள் மிதுனம். தொழில் நுணுக்கம் கற்றவர்கள், வார்த்தை ஜாலம் மிக்கவர்கள். ஆனால் இப்படிப்பட்ட இவங்க பணத்தினுடைய அருமை நல்லா தெரிஞ்ச இவங்க இந்த பண விஷயத்துல ஒரு இழப்பை சந்திக்கிறாங்க. அதனால யாருக்கு பணம் கொடுக்குறோம், அவங்க அதை கரெக்டாக திருப்பி தருவாங்களா, ஒருவேளை அவங்க தராமல் விட்டா அந்த இழப்பை நம்மளால் வந்து தாங்க முடியுமா, இதை இவங்க பார்த்துக்கணும். அதே போல் கடன் வாங்குதல் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப கவனம்ங்க. இவங்க எவ்வளோ கடன் வந்தாலும் அடைச்சிடுவாங்க தான், ஆனால் அது எவ்வளவு சிக்கல்களை கொடுத்து அதுக்கப்புறமா அதை சால்வ் பண்ணும் தெரியுங்களா? அதனால இவங்களுக்கும் வந்து என்னன்னா தேவையா ஆசையா, எதற்காக இந்த கடன் வாங்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஒரு நிதானமான தெளிவான விடை தேடிய பிறகுதான். ஏன்னா இந்த விடை தெரிஞ்சாலே அந்த கடனை வாங்கலாமா வேண்டாமான்னு இவங்களுக்கு புரிஞ்சிடும். அதனால் இதுக்கப்புறம் தான் இவங்க அதை யோசிக்கணும். அதே போல் இவங்களும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, பிறருடைய கடனை இவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இது எல்லாத்துலேயும் நிதானமாக இருக்கணும். ஏன்னா அவங்கெல்லாம் தப்பிச்சுக்குவாங்க, இவங்க தேவையே இல்லாமல் சிக்கிக்குவாங்க. மேலும் இந்த மிதுனம் வந்து பார்த்திங்கன்னா நகைச்சுவை உணர்வு நிறைந்தவர்கள். இவங்க இருக்கிற இடமே கலகலப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி மிதுனம் அடுத்து கவனிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏற்கனவே வயிறு சொன்னேன் இல்லைங்களா, சொன்னாலும் இவங்களுக்கு மலச்சிக்கல் தொந்தரவுகள் இருக்கும், அடிக்கடி கேஸ் ஃபார்ம் ஆயிக்கும் அப்படிங்கிறதுனால அதனால தான் இவங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு முதன்மையான கவனம் அப்படின்னு சொன்னதுங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உறவுகள். இவங்க தாய்ப்பாசம் மிக்கவர்களாக இருப்பாங்க, தாய் மேலே ரொம்ப அன்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. ஆனால் இயல்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தாய்ப்பாசம் குறைவாக இருக்கும், தாயிடமிருந்து பிரிந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையாக இருக்கும். ஒரு தாய் கூடயே இருக்காங்க அப்படின்னா இணக்கம் குறைவாக இருக்கும். இது மூணு இல்லை அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இவர்களுடைய தாய்க்கு இவங்க மேலே வந்து ஒரு திருப்தியின்மையும் இவங்களுக்கு தாய் மேலே ஒரு திருப்தியின்மை அப்படிங்கிறதும் அங்கே ஏற்படுதுங்க. ஆனால் இவங்க கிட்ட ஒரு பழக்கம் இருக்கும், என்னதான் தாயோடு ஒரு இணக்கம் குறைவாக ஆனால் கூட மற்றவர்கள் தன் தாயை பற்றி பேசினா அது இவங்களால தாங்கிக்க முடியாது.
இந்த குணம் இவங்க கிட்ட இருக்கும். அதனால் தாயோடு என்னைக்கும் வந்து சண்டை போடக்கூடாது. ஏதாவது ஒரு விஷயம் அவங்க செய்கிறது தவறாகவே இருந்தால் கூட அதை எடுத்து சொல்லலாம். இல்லை அவங்க தன் மேலே ஏதாவது ஒரு விஷயத்தை குறையா சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து பார்த்திங்கன்னா தெளிவுபடுத்தலாம். அதுக்கு மேலே அவங்க அதே மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க அப்படின்னா அமைதியாக விலகி வரலாமே தவிர சண்டை போடக்கூடாது. இது இந்த லக்னத்துக்கு ரொம்ப முக்கியம். சரி, இவங்க வாழ்க்கையில் பாதகத்தை சாதகமாக மாற்றுகின்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வார்த்தைகளில் கவனம் ரொம்ப முக்கியம். இரண்டாவது பெருமாள் வழிபாடு. அப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி திருப்பதி இவங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்த நல்ல மாற்றங்களை, ஏற்றங்களை, வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி வழிபாடு, சித்தர் வழிபாடு, குகைக்கோவில் வழிபாடுகள், சாதுக்களினுடைய தரிசனம், சாதுக்களினுடைய ஆசீர்வாதம், இது எல்லாமே இவர்களுக்கு நிறைந்த நன்மையை கொடுக்கும். அதே போல் இசை, இவங்களுக்கு வந்து புல்லாங்குழல், கீபோர்ட், பியானோ இந்த இசைக்கருவிகளிலிருந்து வருகின்ற இசைக்கு இவங்களுடைய மனதை நிதானப்படுத்தக்கூடிய வல்லமை ரொம்பவே அதிகம். அதனால் இசையை கேட்பது, இல்லை அப்படின்னா தானே பாடுறது, இது எல்லாமே இவங்களை வந்து ரொம்பவே நிதானப்படுத்தும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுனத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்பொழுதும் இந்த உணவு தானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவங்க கட்டாயமாக செய்யணும். படிப்புக்கு உதவி செய்கிறது, ஒரு சகல ஜீவராசிகளுக்கும் உணவளிக்கிறது, இது எல்லாமே எந்த ஒரு காலகட்டத்திலும் இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஆனால் நிறைவான முழுமையான வலுவான ஒரு பரிகார முறைகள். இது எல்லாமே இவங்க வாழ்க்கையில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். இது பாருங்க, புரிஞ்சுக்குங்க, வாழ்க்கையில் இதையெல்லாம் செய்து பாருங்கள், பலனடையுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.